நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இறுதிக்கட்ட ஷாப்பிங்கில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். நெல்லையில் வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தங்களுக்கு தேவையான பொருட்களை மக்கள் வாங்க குவிந்து வரும் நிலையில் இறுதிக்கட்ட தீபாவளி விற்பனை குறித்து நமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது இறுதிக்கட்ட ஷாப்பிங் மேற்கொள்வதற்கு பொதுமக்களிடையே எந்த அளவுக்கு ஆர்வம் காணப்படுகிறது, இது குறித்தான விரிவான தகவல்.
நிச்சயமா சிக்கந்தர், நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதை ஒட்டி தங்களுக்கு தேவையான ஆடைகள் மற்றும் பட்டாசு மற்றும் பலகாரங்களை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டிக் கொண்டு வருகிறார்கள். tirunelveli மாநகர பகுதி என்றாலே tirunelveli டவுனில் உள்ள வடக்கு ரத வீதி, கீழ ரத வீதி, மேல ரத வீதி மற்றும் தெற்கு ரத வீதி உள்ளிட்ட பல்வேறு ரத வீதிகளிலும் பொதுமக்களின் கூட்டமாக மிக அதிகமாக காணப்படுகிறது. அதே போல tirunelveli மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட வண்ணாரப்பேட்டை பகுதியிலும் தற்போது வரை இந்த கூட்டங்கள் என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றது. நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதை ஒட்டி இன்றைய இறுதிக்கட்ட ஷாப்பிங் என சொல்லக்கூடிய அந்த ஷாப்பிங்கை பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வந்து தேவையான ஆடைகள் மற்றும் பலகாரங்களை மற்றும் பட்டாசுகளை வாங்கி கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக நம்மிடம் வந்து இந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் இருக்கார், பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா, நாளைக்கு தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதை ஒட்டி எந்த அளவுக்கு இந்த இப்ப வந்திருக்கீங்க வடக்கு ரத வீதிக்கு, என்ன பொருள் வாங்கி வந்திருக்கீங்க?
ஜவுளி எடுக்க வந்திருக்கிறேன். நல்ல வித்தியாசமான நிறைய சுடிதார் கலெக்ஷன்லாம் இருக்குது. மாடல் மாடலாக இருக்குது, நல்லா இருக்கு. ஃபேஷன்ஸு நிறைய புது புது மாடலாக நிறைய வந்திருக்குது. பார்க்க கலெக்ஷன் நல்ல ஒரு செலிப்ரேட் பண்ண நல்லா இருக்கும்.
குறிப்பாக அவர் தெரிவித்தது போலவே விதவிதமான பல்வேறு ஆடைகளும் நேரடியாக இந்த பகுதி வந்து குவிந்துள்ளன. பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்வதில் மிக ஆர்வம் காட்டிக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் மிகப்பெரிய ஜவுளி கடைகளாக இருந்தாலும் கூட, சிறிய ஜவுளி கடைகளாக இருந்தாலும் கூட பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை வாங்குவதில் வந்து இன்று காலையிலிருந்து மிக அதிகமாக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஏனென்றால் நாளை தங்களுடைய குழந்தைகளுக்கு மற்றும் தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்வதில் பொதுமக்கள் மிகவும் ஆர்வம் காட்டிக் கொண்டு வருவதை நம்ம நேரடியாகவே பார்க்கிறோம். பல்வேறு கடைகளில் டிசைன் டிசைனாக தற்போது இறுதிக்கட்ட ஷாப்பிங் என சொல்லக்கூடிய பல்வேறு கடைகள் இருக்கக்கூடிய அந்த விற்பனைகளும் மிக அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்யும் பணியில் தான் வடக்கு ரத வீதி முழுவதுமே தற்போது அந்த பணிகளை மேற்கொண்டு கொண்டு வருகிறார்கள். அதன் நேரடி காட்சியாக நம்ம பார்த்துக் கொண்டிருக்கோம். பல்வேறு கடைகளிலும் இது போன்ற பொதுமக்களின் கூட்டம் என்பது தங்கள் இறுதி கட்டமாக பெண்கள் மிக அதிகமாக தங்கள் ஆர்வம் காட்டி தங்களுடைய குழந்தைகளுக்கும் மற்றபடி தங்களுடைய உறவினர்களுக்கும் தங்களுக்கான ஆடைகளை தேர்வு செய்யும் பணி என்பது ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். அந்த மேலும் நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதை ஒட்டி தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்யும் பணியில் மிக தீவிரமடைந்து வருகிறார்கள். இது குறித்து இந்த கடையின் விற்பனையாளர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, குறிப்பா நாளைக்கு தீபாவளி பண்டிகையை ஒட்டி இப்ப எந்த அளவுக்கு பொதுமக்கள் தங்கள் ஆர்வமாக அந்த ஆடைகளை வாங்கி கொண்டு வர்றாங்க? குறிப்பா நீங்க ஒரு பெண்கள் பெண்கள் எந்த அளவுக்கு மிக ஆர்வமா இருக்காங்க?
சார், கடந்த வருஷத்தை பார்க்கும்போது இந்த வருஷத்தோட சேல்ஸ் வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்குது. இப்போ புது மாடல் வந்து தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஷராரா மாடல், லெஹங்கா டைப், இந்த மாதிரி ஒர்க் வச்ச சுடிதார், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்திருக்கனால போன வருஷத்தோட கலெக்ஷன்ஸ் அதிகமாக வந்திருக்கு. அதனால எல்லாமே சேல்ஸ் அதிகமாக இருக்கு. பெண்கள் அதிகமாக ஆர்வமாக வந்துட்டு இருக்காங்க சார்.
இல்ல, குறிப்பா பாத்தீங்கன்னா இன்றுதான் நாளை தீபாவளி பண்டிகை. குறிப்பாக இன்று பிற்பகல் அல்லது மாலை வரை இந்த பெண்களுக்கான கூட்டம் இருக்குமா, அல்லது எப்போ வர அந்த தங்களுக்கான ஆடைகளை தேர்வு செய்வதற்காக வருவாங்க? ஏன்னா குறிப்பாக இதுதான் Nellai மாநகர பகுதியும் ஒரு மைய பகுதியாக இருக்கக்கூடிய நேரத்துல எப்படி வராங்க போது?
மற்ற தீபாவளிக்கு இன்னைக்கு வந்து தீபாவளிக்கு முந்தைய நாள், மற்ற நாள்லாம் ஒரு பத்து மணி வரைக்கும் அந்த டைம் வரைக்கும் தான் சேல்ஸ் இருக்கும். இன்னைக்கு வந்து நைட் ஒரு மூணு மணி வரைக்கும் நள்ளிரவு வரைக்குமே விற்பனை அதிக முந்தைய இதை பார்க்கும்போது அதிகமாக தான் இருக்குது சார்.
இல்ல, குறிப்பா பாத்தீங்கன்னா மற்ற நகரங்கள்ல மதுரை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்கள்ல இரவு நேரங்களில் தள்ளுபடி விற்பனை என்பது அறிவிக்கப்படுவாங்க ஒவ்வொரு பஜார். அதே மாதிரி வடக்கு ரத வீதி பகுதி முழுவதுமே ஜவுளி கடைகள் நிறைந்த பகுதியாக இருக்கு. இதுல எந்த அளவுக்கு நீங்க தள்ளுபடி வழங்கிட்டு வரீங்க?
தள்ளுபடி மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து நார்த் சைட்லேருந்து நம்ம டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதாவது என்னன்னா மற்ற லோக்கலில் உள்ள இதை விட நம்ம நார்த் சைடில் உள்ள மற்ற விலை வந்து மற்ற கடைகளோட அதிகமான விலைகள் இருக்கும். ஆனால் நம்ம என்னன்னா லோக்கலில் உள்ள அந்த விலைக்கு மொத்த விலைக்கே நம்ம வந்து சில்லறை விற்பனையில வந்து மொத்த விலைக்கே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். அதனால நம்ம கடைகளுக்கு வந்து விலைகள் கம்மியாக கொடுக்கறதுனால தேடி வராங்க நம்ம மக்கள்.
இல்ல, பொதுமக்களோட ஆர்வம் எந்த அளவுக்கு இந்த உட ஆடைகளை தேர்வு செய்வதிலும் கடைசி கட்டமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில பொதுமக்களுடைய தங்களுடைய விற்பனை, அந்த நீங்க விற்பனையாளராக கேட்கிறோம், எந்த அளவுக்கு வாங்கும் சக்தி என்பது எப்படி இருக்கு?
சில பேர் சக்தி வந்து எப்படின்னா கொஞ்சம் முன்னாடி உள்ள கடைசி நேரத்தில் இந்த டைம் வந்து கடைசி காலத்துல இருக்கிறதுனால முன்னாடி வாங்க மிஸ் பண்ணவங்க தான் இந்த டைம்ல மொத்தமாக அதிகமாக வாங்க வராங்க. மற்றவங்க கிஃப்ட் பண்றாங்க அந்த மாதிரி இதுல வந்து இந்த டைம்ல மொத்தமாக வாங்க வருவாங்க. மற்றபடி தீபாவளி தங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கிற வந்து முன்கூட்டியே எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. ஒரு தீபாவளிக்கு ஒரு கரெக்டாக ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. இந்த டைம்ல வந்து ஏதாச்சும் மிஸ் பண்றது கிராண்டா இல்லாம நார்மல் ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி டைப்ல உள்ள மட்டும் இந்த டைம் வந்து பர்ச்சேஸ் பண்றதுனால கடைசி நாள் வந்து கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது சார் இந்த டைம் வந்து.
இல்ல, இப்ப நீங்க இன்னைக்கு மட்டும் விடிய விடிய குறிப்பாக அதிகாலை வரை இந்த கடைகள்லாம் செயல்படும். பெண்கள் இரவு நேரங்கள்ல இங்க நேரடியாக வந்து தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்வாங்களா, இல்லைன்னா மாலையோட அந்த பெண்களோட கூட்டம் என்பது குறைவாக இருக்குமா?
இல்லை சார், நள்ளிரவு மூணு மணி வரைக்கும் விற்பனை அதே இதே நாங்கள் எப்படி எந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெண்களும் அதே மாதிரி நள்ளிரவு வரைக்கும் பர்ச்சேஸ் எல்லாம் இருப்பாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் வெடி அந்த மாதிரி மற்ற இதுக்காக போனாலும் பெண்களை வந்து அவங்களோட கலெக்ஷன்ஸ் இதை கலெக்ட் பண்ணுற அந்த இதில் தான் அவங்க விற்பனை இதில் தான் இது வந்துருவாங்க சார். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்துருவாங்க. சேல்ஸும் அதே மாதிரி ஈக்குவலாக தான் சார் இருக்கும்.
குறிப்பாக சிக்கந்தர் நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். அவர் தெரிவித்தது போலவே வடக்கு ரத வீதி முழுவதுமே ஆடைகள் விற்பனை செய்யக்கூடிய கடைகள் மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக விடிய விடிய அந்த பகுதியில் வந்து கடைகள் செயல்படும். குறிப்பாக பெண்கள் கடைசி கட்டமாக அந்த ஷாப்பிங் செய்வதற்காக தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்வதற்காக இரவு விடிய விடிய சாரி இப்ப குறிப்பாக அதிகாலை மூன்று மணி வரை இந்த பகுதியில் உள்ள அனைத்து கடைகளும் திறந்திருக்கும். அந்த கடைகளில் தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்வதற்காக பெண்களே நேரடியாக இரவு நேரங்களில் மிக அதிகமாக வந்து தங்களுக்கு தேவையான ஆடைகளை தேர்வு செய்வார்கள் என விற்பனையாளர் தெரிவித்தார். இதே போலதான் வடக்கு ரத வீதி மட்டுமில்லாமல் tirunelveli மாநகராட்சியின் பல்வேறு பகுதியிலும் இது போன்ற ஒரு விற்பனை என்பது தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
குறிப்பாக Nellai மாநகராட்சி பகுதியான வண்ணாரப்பேட்டை மற்றும் டவுன் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா மூலமாக காவல்துறையினர் தங்களுடைய கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். மேலும் இருநூறு காவலர்கள் Nellai டவுன் பகுதியில் மட்டும் தங்களுடைய கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். வண்ணாரப்பேட்டை பகுதியில் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது காவலர்கள் தங்களுடைய கண்காணிப்பில் தங்களுடைய ஈடுபட்டுக் கொண்டு வருவதாகவும் Nellai மாநகர காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து Nellai மாநகராட்சி பகுதி முழுவதுமே இன்று இரவு முதல் தங்களுடைய அதிகாலை வரை மிக அதிகமான பொதுமக்கள் tirunelveli மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டத்திலிருந்தும் அதிகமான பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகள் மற்றும் பட்டாசு பலகாரங்களை தேர்வு செய்வதில் ஆர்வம் காட்டிக் கொண்டு வருகிறார்கள். சிக்கந்தர்.
இறுதிக்கட்ட தீபாவளி ஷாப்பிங் குறித்து நெல்லையிலிருந்து நேரடி தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி செல்வராஜ்.